ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். மேஷ ராசிக்கு 2026ஆம் ஆண்டு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்க்கல, போன வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி போன மார்ச்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டார். ஸோ இந்த இடத்துல மேஷ ராசிக்கு வந்து இந்த வருஷமும் 12ல் தான் இங்கே வந்து சாட்டன் இருக்க போகிறார். ஸோ இந்த சாட்டன் வந்து 12ல் இருந்தாலுமே இந்த இடத்துல விரயத்தை கொடுப்பார், சுப விரயமாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் மேஷ ராசிக்கு இந்த வருஷம் மற்ற கோள்கள்லாம் இருக்கு இல்லையா, வெறும் சனி பகவானை வச்சே நம்ம வந்து ஹோல் பிளானட்ஸை வந்து நம்ம அப்படியே முடக்கக்கூடாதுங்க. மற்ற கோள்கள் வந்து 8 கிரகங்களும் நமக்கு நன்மையை கொடுக்கும். ஸோ சனி வந்து ஒன் ஆஃப் the part தான் அது. அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை தொழில்களில் இவர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயம், அலைச்சல், டென்ஷன் இதை கொடுப்பார். ஏன்னா வந்து அவர் தான் உங்களுடைய 10ஆம் வீட்டின் அதிபதி. அப்போ 10ஆம் வீட்டின் அதிபதி சனி பகவான் 12க்குள்ள வேலையில் ஒரு டென்ஷன் வரும். உங்கள் முதலாளி உங்களை கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் பண்ணுவாங்க. இந்த டைம் வா, அந்த டைம் முடிச்சு கொடு, நைட்டு ஃபுல்லாக வேலை செய், இந்த மாதிரி ஒரு இரவு பகல் பாராமல் வேலை செய்யணும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் கொஞ்சம் ஏற்படும். அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு வந்து உங்களை நீங்கள் தியானம், யோகா இதெல்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணிக்கோங்க. ஸோ பிளானட்ஸ் வந்து என்ன சொல்லுன்னா, நீங்கள் வந்து மாட்டிக்க போகிறீங்கன்னா அதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் நம்ம ஒரு வழியை வந்து இந்த ஆண்டுகோள்கள் சொல்லும். ஆண்டுகோள்களில் குருவை நம்ம எடுக்கிறோம், ராகுவை எடுக்கிறோம் மற்றும் கேதுவை எடுக்கிறோம். மற்ற கோள்கள்லாம் உங்களுடைய ராசி அதிபதியை எடுப்போம். இப்போ பாருங்க, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் உச்சமடைந்து ஜனவரியிலேருந்து உங்களுக்கு மார்ச் வரைக்குமே போவார். அப்போ 10ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் இங்கே வந்து யாருக்கெல்லாம் உச்சமாக இருக்கோ நில புலன்களை வாங்குவாங்க, ராஜா மாதிரி வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து பாருங்க பண்ணையார் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தொழிலில் பாருங்க நல்ல மாற்றத்தை இந்த செவ்வாய், ஏன்னா 10ல் இருக்கார் இல்லையா, 10ஆம் இடம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில், 6ஆம் இடம் தான் ஒரு நிறுவனத்தில் போயிட்டு வேலை செய்யறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டின் அதிபதியும் அவர் கூட ஜாயிண்ட் அடிக்கிறார் புதன். அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் புதன் தொழில்களில் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ப்ளே பண்ணி நல்ல லாபத்தை வந்து சம்பாதிப்பீங்க. மேஷராசிக்காரங்க எந்த தொழிலில் நீங்கள் போடலாம். முக்கியமாக பாருங்கள், உணவு உற்பத்தியாளர்கள்லாம் அவங்க இருப்பாங்க. அதே டைமில் வாகனம் சம்மந்தப்பட்டது, க்ரஷரு, கல், மண், ஜெல்லி, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு இந்த மாதிரி தொழில்களில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் ஆரம்பத்தில் நல்லா இருக்கனால கொடுப்பார். தொழில்களில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க. எந்த தொழில்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் இறங்கக்குள்ள ஆரம்பத்தில் ஒரு சர்க்கிள் கொடுக்கும், பின்னாடி லாபத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கல்யாண பிராப்தம் உண்டா அப்படின்னு பார்க்கக்குள்ள நிச்சயமாக கல்யாண பிராப்தம் உண்டு. எப்போ கல்யாண பிராப்தம் அப்படின்னு பார்க்கக்குள்ள 4இல் குரு போவாருங்க. எப்போ போவார்? ஜூனில். அப்போ ஜூன் மாதம் போகக்குள்ள 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடம் டிரான்சிட் ஆகக்குள்ள நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையை அவர் வந்து தருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் குரு பகவான் வந்து கல்யாண பிராப்தத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே டைமில் 7ஆம் இடத்தின் அதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன் உங்களுக்கு துலாம் வீட்டின் அதிபதி, அவர் வந்து உங்களுக்கு உச்சமாகி 12ல் தான் இருக்க போகிறார். அப்போ சுப செலவு நம்ம சொன்னோம் இல்லையா ஆரம்பத்துலேருந்தே, கல்யாணத்துக்கான சுப செலவுகள். அப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து பாருங்கள், நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணுறோன்னா கொஞ்சம் காசை வந்து அதிகமாக சேர்த்து வச்சு அவங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் உங்களுக்கு நல்ல வரன்கள் வந்து அமையக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கல்யாணத்தில் அவசரம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமை நிதானமாக நம்ம பண்ணக்கூட கல்யாணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். அதுக்கப்புறமாக மேஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு வந்து முருகப்பெருமான் வழிபாடை, மேஷத்துக்கு வந்து முருகனே பிடிச்சாலும் போதுங்க. மலை மேலே உள்ள முருகனை வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், பழனி, இதுதான் ரெண்டுமே வந்து மேஷத்தில் வரும். மேஷம் பழனி. அப்போ பழனி முருகனை பிடிக்கக்குள்ள நிச்சயம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும் கல்யாணத்தில். கல்யாணத்தில் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஹோல் லைஃப்பையும் வந்து இந்த முருகன் தான் தாங்கி பிடிக்கக்கூடிய, அந்த முருகன் கிட்ட இருக்கிற வேல் மாதிரி உங்களை வந்து தாங்கி பிடிச்சி கொண்டு போவார். அதுக்கப்புறம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால காதலில் அந்த ஏழுக்குரியவன் இல்லையா, கனெக்டிங் வித் பீப்புள் வந்து 7th place, ஆண் பெண் ஒற்றுமை, அந்த கணவன் மனைவி வாழ்க்கை, காதல் 5, கணவன் மனைவி 7. அப்போ 5ஆம் இடத்தின் அதிபதி சூரியன் நிச்சயம் உங்களுக்கு வந்து ஆரம்பத்திலேருந்தே 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த காதலில் நல்ல ஒரு கர்மாக்கள் சேரக்கூடும். காதல் விஷயங்களில் சண்டைகள் இல்லாமல் ஒற்றுமையுடன் இருப்பீங்க. ஸோ அது நல்லாயிருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கக்குள்ள யார் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவான்னா இந்த இடத்துல தேவையில்லாத எக்ஸ்பென்சிவ் பண்ணி இவங்க சொல்கிறது இவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்கிறத மாற்றி மாற்றி சண்டை சச்சரவு கொஞ்சம் வரும். அப்போ அதில் மட்டும் கொஞ்சம், ஏன்னா வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணக்குள்ள ஒரு கர்மா எக்ஸ்ட்ரா சேர்றதுக்கு சேட்டன் வந்து காரணமாக இருப்பார். நீங்கள் எப்படா மாட்டுவீங்கன்னு காத்துன்னு இருப்பார். அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து நீங்கள் வந்து அவரை வந்து தாஜா பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், சண்டை போடாமல் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதுக்குள்ளே போகாதீங்க, அதை பற்றி பேசாதீங்க. அதை பற்றி பேசினா இங்கே அதுக்கெல்லாம் போய் நிற்கிற மாதிரி உங்களுடைய சூழ்நிலை வந்து உருவாக்கக்கூடும். அதற்கு அடுத்ததாக வெளிநாட்டு வேலை. வெளிநாட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் 12இல் சனி பகவான் இருக்க, இங்கே வந்து குரு பகவான் அதனை பார்க்க, எப்போ பார்க்குறார், ஜூன் மாதம் பார்க்குறார். அப்போ ஜூன் மாதம் பார்க்கறதுனால வேலை தொழில்கள் வந்து வெளிநாட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே ராகு பகவானையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ராகு வந்து பாருங்கள் 11ல் நிற்கிறாரா, வெளிநாட்டில் லாபத்தை கொடுப்பார். வெளிநாட்டில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். வெளிநாட்டில் வந்து திடீர் அதிர்ஷ்டம், மேஷராசிக்கு இந்த வருஷம் திடீர் அதிர்ஷ்டத்தை சனி குரு இவங்க ரெண்டு பேருமே கொடுப்பாங்க. இவர் வந்து ஒரு பொருள் செலவு கொடுப்பாரு, இவர் வந்து ஒரு வரவை வந்து கொடுப்பார். இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வெளிநாட்டில் நல்ல வாழ்க்கை உண்டாக்கணும். குறிப்பாக மேஷராசிக்காரங்க கடன் பிரச்சனையில் இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரணி இவங்களுக்கு தான் அதிகமான கடன் இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க இவங்களுடைய தசாபுத்திகள் பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நல்லது நடக்கும். அதே மாதிரி அஸ்வினி ஸ்டார்ஸ்க்கும் வந்து பாருங்கள், கேதுவுடைய ஆதிக்கத்தில் இருப்பீங்க. இந்த கேது பகவான் 5இல் இந்த வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேது மகத்தில் இருப்பார், ராகு சதயத்தில் இருப்பார், குரு உத்திரட்டாதி, சனி உத்திரட்டாதி, குரு வந்து புனர்பூசம். அப்போ ஓன் ஸ்டார்ஸில் இந்த பிளானட்ஸ் ஆண்டுகோள்கள் நிற்க உங்கள் பிரார்த்தனைகள் 100% சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் நினச்சது நடக்கும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பூமிக்காரகன் வந்து பாருங்கள் 10ஆம் இடத்துல நிற்கிறனால உங்களுடைய விளைநிலங்கள் மூலியமாக வியாபாரம் உற்பத்தியை வந்து கண்டிப்பாக தரக்கூடும். அதே டைமில் இந்த வருஷம் மழை பெஞ்சாதான் பிரச்சனைகள்லாம் தீரும் சார். ரொம்ப நாளாக வறண்ட பூமியாக இருக்குன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியை வந்து நல்ல செழிப்படை செய்வது விவசாயத்துக்கு செவ்வாய், அதுக்கப்புறம் விவசாய மக்கள் சனி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் நல்ல லாபத்தையும் கொடுப்பார். இன்னொன்று, குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்குள்ள நீங்கள் வந்து பாருங்கள், இந்த 4ஆம் இடத்துல தான் நம்ம எடுக்கக்கூடியது வந்து வீடு, வாகனம் இதெல்லாம் எடுப்போம். அதே டைமில் மாட்டு வண்டி எடுக்கிறோம், குதிரை வண்டி எடுக்கிறோம், ஆடு, கோழி பண்ணை, இதெல்லாம் 4ஆம் இடத்துல பண்ணையார் ராசி, மேஷ ராசி பண்ணையார் ராசிங்க. அப்போ விவசாயத்தில் இருக்கிறவங்க குரு பகவான் நல்லப்பா 4 குரு மாதிரி நலம் உண்டாகணும். அப்போ கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் விவசாயம் சிறப்பாக இருக்கும். அந்த நிலத்தில் வந்து புதுசாக நீங்கள் வந்து உழவு பண்ணீங்கன்னா வெற்றிகள் வந்து உழவர்களுக்கு நிச்சயம் நன்மை தரக்கூடும். அடுத்ததாக வீடு வாகனம். இந்த வீடு வாகனம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வாயோட கான்செப்ட் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல நின்னாரு, 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 4ஆம் இடத்தின் அதிபதி சந்திரன், கண்டிப்பாக சந்திரனும் செவ்வாயும் உங்களுக்கு யோகாதிபதிகள். அப்போ இந்த வருஷம் ஆரம்பத்திலே வந்து வாகனம் வரும். ஆனால் வாகனத்துக்கு என்னென்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஆக்சிடென்ட்டு, ரோடு ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். இரவு நேர பயணத்தை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு இந்த வருஷம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம படிச்சிருங்க. கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் வந்து இங்கே 12ஆம் இடத்துல வந்து உங்களோட தூக்கத்தில் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். நீங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் பகலில் போய்ட்டு ஸ்கூலில் தூங்குறது, காலேஜில் தூங்குறது, இங்கெல்லாம் 12ஆம் இடம் தூக்கம். அப்போ படிப்பில் வந்து இங்கே டிஸ்டர்பன்ஸை இங்கே சனி கொடுப்பாரு. அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரத்திற்கேற்ற தூக்கமும் நல்ல கல்வியும் உங்களுக்கு வந்து வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைகிரீவர் வழிபாடை இந்த வருஷம் ஃபுல்லாகவே பண்ணிக்கோங்க. நானாந்தமயம் தேவம் நிர்மலம் படிக்கிறதும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹைகிரீவம் உபாஸ்முகே. கல்வியின் தந்தை ஹைகிரீவர், சரஸ்வதி தேவி, இவங்க ரெண்டு பேரையும் மேஷராசிக்காரங்க நிச்சயமாக பிடிச்சிக்கோங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். டாக்டர், இன்ஜினியரிங் இவங்க வந்து அதிகமாக உருவாவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வாதாட திறமை, வக்கீலுக்கு படிக்கிறீங்களா மேஷராசி சூப்பராக வருவாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்குள்ள உங்களுக்கு வந்து நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தெல்லாம் கொடுப்பார். சுகஸ்தானத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சுகம் என்பது என்ன? ஒரு ஆண் பெண் சுகமாக இருந்து அவங்க வந்து ஒரு கர்மத்தை வந்து சேர்த்து ஒரு ஆத்மா, புண்ணிய ஆத்மாவை உருவாக்குவது. அதை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரு கொடுப்பார். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எப்படி பிளானட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயமாக கொஞ்சம் வச்சு செய்யக்கூடிய வருஷமாக இருக்கும். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் உணவு கட்டுப்பாடு, நேரம் ஒதுக்கிட்டு, அதே மாதிரி உணவு, உடற்பயிற்சி நிச்சயமாக தேவைங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் பார்க்காம நடந்து போங்க. 10,000 ஸ்டெப்ஸ் வந்து நம்ம நடக்கணும் அப்படின்றது மருத்துவ குறியீடு. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க இயற்கையிலே ஜிம்மு போவாங்க, ஃபிட்டாக வச்சுப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதை முக்கியமாக நான் வெஜிடேரியனை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வெஜிடேரியன்ஸ் லைஃப்பை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்குள்ள உங்களோட உடம்பு இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தால் கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஹை ப்ரோட்டீன்ஸை கொஞ்சம் நம்ம வந்து கம்மி பண்ணாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உணவும் உடற்பயிற்சியும் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க ஸோ உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் நன்மையை தரும். தசா புத்தியை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரியும் உங்களுக்கு கெட்ட திசைகள்லாம் போச்சுன்னா உடல்நிலை பாதிப்பு அதிகமாக தரும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக குறிப்பாக இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் அப்படின்னா 75 இல்லை 70 தான். இதை கட் பண்ணிக்கிறீங்களா? இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் 75. அப்போ 25% என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற பிளானட்ஸில் சேட்டன் எடுக்கிறோம். சேட்டன் மட்டும்தான் இங்கே வந்து ஏழரை சனியில் உங்களுக்கு என்ன சுற்று, மங்குச்சனி, பொங்குச்சனி, கண்டகச்சனி, எந்த வயசில் இருக்கீங்க, 1லேருந்து 30ஆ, 30லேருந்து 60ஆ, 60லேருந்து 90ல் இருக்கீங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதன்படியில் தான் வரக்கூடும். முருகன் தான் இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வ வழிபாடு, முக்கியமாக மலை மேலே உள்ள முருகன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டு கொடுத்து உங்கள் வாழ்வில் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.